நேயர்களுக்கு இனிய வணக்கம் கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய ககரகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க ஆத்ம பலமும் துணிவும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தங்களை தேடி வரக்கூடியவங்களை நந்து உபசரித்து வேண்டிய உதவி செய்யறதுல வல்லவர்களா இவங்க இருக்காங்க தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலம் கிடையாது தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எங்க வாழ்க்கையில எங்க அம்மா சந்தோஷம் எல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது கடகம் ராசிக்காரர்களே இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம இருந்திருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது மனக்கவலைகள் காலல் நீரா மறையப்போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே போகப்போகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க கடகம் ராசிக்காரர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குது குரு பகவான் சனி பகவான் ராகுபகவான் கேது பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் தங்கள் சொந்த நட்சத்திரங்கள்ல சஞ்சரிக்கிறதுனால இது ஒரு ராஜயோகமா உங்களுக்கு அமையுது சனி பகவான் தொழில் உத்தியோகம் கடின உழைப்பு ஆகியவற்றை உங்களுக்கு தரப்போறார் குரு பகவான் பணம் வருமானம் சுபகாரியங்கள் தோஷ நிவர்த்தி ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கப் போறார் பகவான் குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் கேது நன்மைகளை தருவார் இந்த கிரகங்கள் நல்ல நிலையில இருந்தா உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் கடதம் ராசிக்காரங்க கற்பனை திறன் மிக்கவங்க கலைகளை விரும்புவாங்க லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பாங்க இவங்க நம்பிக்கை தன்னம்பிக்கை தைரியம் நீதி நேர்மை ஒழுக்கம் போன்ற குணங்களை கொண்டவங்க குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் பல முறை யோசிச்சு முடிவெடுக்கும் இரட்டை மனது இவங்கள்கிட்ட இருக்கு இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் பணங்காசுக்கு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கல உயர்ந்த வாழ்க்கைய வாழப்போறீங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவல கண்ணீர் அப்படிங்கற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் புனர்பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையானவங்க பொய் சொல்ல தெரியாதவங்க திறமையானவங்க ஒழுக்கமானவங்க இவங்க எதற்கும் பயப்படாம வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க ஆசிரியர் வங்கி ஊழியர் கமிஷன் வியாபாரம் செய்றவங்க வெளிநாட்டில வேலை செய்றவங்க ஆகியோருக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்க போகுது திருமண வாழ்க்கை உங்களுக்கு இந்த காலத்தில சிறப்பாக அமையும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கப் போகுது படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில கிடைக்கப் போகுது அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடின உழைப்பாளிகள் திறமையானவங்க இவங்க எதற்கும் பயப்பட தேவையில்ல எல்லாமே வெற்றிதான் வீடு இடம் வாகனம் வாங்கும் யோகம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு படிப்புல மாற்றம் தொழிலில் முன்னேற்றம் என எல்லாம் சிறப்பா உங்களுக்கு போகுது திருமண வாழ்க்கை குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா கிடைக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க உங்க கையில செல்வாக்கு அதிக லெவல்ல இருக்க போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது உங்கள வேண்டான்னு உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க ஆயில்ய நட்சத்திரத்தில பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல ஆண்டா இருக்குது குழப்பங்கள் தடுமாற்றங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும் வீடு வாகனம் வாங்கும் யோகம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு படிப்புல மாற்றம் தொழில்ல முன்னேற்றம் என எல்லாம் சிறப்பா அமையும் ஐடி துறையில வேலை செய்றவங்க வங்கி ஊழியர்கள் ஆசிரியர்கள் கமிஷன்கள் கமிஷன் வியாபாரம் செய்றவங்க ஆகியோருக்கு சிறப்பான யோகம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு கடகம் ராசியை பொறுத்தவரை எல்லா தடைகளையும் அடித்து நொறுக்கி மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கப் போகுது உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா இருக்கப் போகுது இதுநாள் வரைக்கும் நீங்க கண்ணீர் விட்டு வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கண்ணீர் துன்பம் அப்படிங்கற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழப்போறீங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும் நல்ல நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது சந்திரன ராசிநாதனாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களே நீங்க கற்பனை வளம் மிக்கவங்க இந்த மாதம் காரியங்களை தைரியமாக செய்து முடிக்க போறீங்க மேலும் உங்கள் எண்ணங்களை தைரியமாக வெளிப்படுத்த போறீங்க அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை நீங்க உயர்த்தி கொள்ளப் போறீங்க தன்னம்பிக்கையுடன் காரியத்தை செய்து முடிக்கப் போறீங்க சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் என்கிற பழமொழி கேட்ப அனைவரிடமும் பக்குவமாய் பேசிப் பழகி உங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்ளப் போறீங்க மற்றபடி புதிய பதவிகள் உங்களை தேடி வரும் உங்கள் நிர்வாத ஆற்றல் அதிகரிக்கும் சமூகத்தில் உயர்ந்தவர்களின் நட்பு தானாகவே கிடைக்கும் சுறுசுறுப்புடன் நீங்க இயங்க போறீங்க உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் அலுவலக போக்கில் உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் பெரும் சங்கடங்கள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறது உண்மை உங்கள் பணிகள்ல நீங்க மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருவது அவசியம் பணியில் இருப்பவர்களுக்கு பெரும் சிக்கல் இருக்கவே இருக்காது வியாபாரிகளுக்கு பெரும் முன்னேற்றம் இருக்கும் பணம் புழக்கும் இடங்களில் உங்களுக்கு நம்பிக்கை உள்ளவர்களாகவே அமர்ந்திருப்பது மிகவும் முக்கியம் உங்கள் நேரடி கவனமும் அடிக்கடி இருந்து வருவது நல்லது போட்டி நிறுவனங்களின் எதிர்ப்புகள் பலமாகவே இருக்குமாயினும் உங்கள் சமயோஜித புத்தியால் சமாளிப்பது நல்லது மாணவர்களுக்கு விளையாட்டு போன்ற துறைகளில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குமாயினும் படிப்பில அதிக அக்கறை செலுத்துவது அவசியம் அரசின் கல்விச் சலுதைகள் கிடைப்பதில் கூட சிரமங்கள் ஏற்படக்கூடும் அதற்கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது சிலர் மேற்படிப்பை தொடர முடியாமல் வாய்ப்புகளை தேடவும் முயற்சிப்பாங்க கலைத்துறையினருக்கு உங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளால் மட்டுமே புதிய வாய்ப்புகளை பெற முடியும் மற்றவர்களை நம்பாமல் நீங்களே நேரடியாக பார்க்க வேண்டியவர்களை பார்த்து பேசுவதுதான் உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தத் தவறினாலும் வாய்ப்புகள் கையிலிருந்து போயிரும் அரசுத் துறையினருக்கு உங்களுக்கு தரப்பட்டுள்ள பொறுப்புகளை திறம்பட நிறைவேற்றி தலைமையின் பாராட்டுக்களை பெறுவது அவசியம் குடும்பத்தில இதுநாள் வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாமே காணாமல் போகப் போகுது குடும்பத்தில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது பெண்களுக்கு இதுவரை பல காரணங்களால் தள்ளிப்போன திருமணம் இனி வரக்கூடிய காலங்கள்ல இனிதே நடைபெறப்போகுது மறைமுக சேமிப்புகளில் ஓரளவு பணம் சேரப்போகுது பூர்து பூர்வீக சொத்து மூலம் சிலருக்கு தனவரை ஏற்படக்கூடும் உடல் நலத்தில் மிக அதிகம் அக்கறை செலுத்துவது நல்லது முக்கியமா வயிறு மற்றும் செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க நேரத்துக்கு உணவு சாப்பிடுங்க நேரத்துக்கு தூங்குங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதான் செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும் உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் போகுது அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குது பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க கடகம் ராசிக்காரர்களே உங்களுக்கு குருவின் ஆசீர்வாதம் முழுமையா கிடைக்கப் போகுது இனி உன் வாழ்க்கைய நான் எடுத்துக்கிறேன் உன் கண்ணீரை நான் தொடைக்கிறேன் உனக்கு துரோகம் செஞ்சவங்கள தூரமா வைக்கிறேன் உன்னை உண்மையா நேசிச்சவங்கள மட்டும் உங்க பக்கத்துல வச்சிட்டு நீ காத்திருந்தது வீணாக்காது நீ நம்பனது நிஜமாகும் நீ கேட்ட பிரார்த்தனைக்கு பதில் இப்ப உங்களுக்கு வரப்போகுது இனி கஷ்டமில்லை குரு பகவானின் ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையை ஒளிர வைக்கப் போகுது நீங்க புதுசா பிறந்து போறீங்க உங்களுடைய பிறப்புங்கிறது புதுசா தொடங்கப் போகுது கடகம் ராசி யாருமே தாழ்வுப்படுத்த முடியாது குரு உங்க சிரிப்புக்கும் பாதுகாப்புக்கும் துணை நிற்கிறாரு தைரியமா பேசுவீங்க நிமிர்ந்து நடப்பீங்க நம்பிக்கையோட கனவு காணுங்க உங்களுடைய காலம் வந்துருச்சு உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களை வந்து தட்டிவிட போகுது பெயரை உலகம் கேட்க போகுது கடகம் ராசி இனி உயர்வுக்குப் பிறந்த ராசியா மாறப்போறீங்க இனி உங்களுக்கான பொற்காலம் வரப்போகுது எழுங்க ஒளிங்க ஜெயிங்க குரு பகவான் உன் குடும்பத்துக்கு ஆரோக்கியம் செல்வம் அமைதி வாய்ப்பு உயர்வு எல்லாத்தையுமே தரட்டும் எப்போதும் சிரிச்ச முகம்தான் உங்க வாழ்க்கையில தொடரப்போகுது கடகம் ராசி ஜெயிக்கிறது நிச்சயமான உறுதி அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டா நீங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க உலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்கும் குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும் அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிரும் கடகம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீருக்கு பதிலா சிரிப்பு வரக்கூடிய காலமா இருக்கு கடகம் ராசியை சோதிக்கலாம் ஆனா தோற்கடிக்க முடியாது பயம் குழப்பம் நம்பிக்கை துரோகம் உறவு விலகல் பதட்டம் எல்லாமே போகுது கண்ணீருக்கு முடிவு வரப்போகுது நிம்மதி ஸ்டார்ட் ஆகப் போகுது பணம் தங்கி சேமிப்பும் நிலை வரப்போகுது சிலருக்கு எதிர்பாராத லாபம் வரப்போகுது சிலருக்கு வேலையில நல்ல வளர்ச்சி வரப்போகுது உறவுகள்ல மரியாதை திரும்ப வரப்போகுது வெறுத்தவங்க எல்லாருமே தொலைவுல போக போறாங்க நேசிக்கிறவங்க அருகில் வரக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கு வேலை மற்றும் தொழில முன்னேற்றம் ஏற்படும் குடும்பத்தில ஒற்றுமை ஏற்படும் வீட்டில சண்ட சச்சரவு மனக்கசப்பு பேசாமல் இருந்த நிலை எல்லாமே கரையும் ஆரோக்கியம் மேம்படும் மன அழுத்தம் குறையும் உடல் சக்தி அதிகரிக்கும் ஆண்களுக்கு வேலையில் மதிப்பும் வருமானமும் நிலையாத இருக்கும் இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலமா உங்களுக்கு இருக்கு பெண்களுக்கு மன உளைச்சல் குறையும் குடும்பத்தின் வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் சிலருக்கு திருமணம் மறுமணம் குழந்தை யோகம் கைகூடி வரும் வீட்டிலிருப்பவர்களுக்கு குடும்ப அமைதி மன நிம்மதி கிடைக்கும் வேலை செய்பவர்களுக்கு பிடித்த இடமாற்றம் பதவி உயர்வு சேலரியில உயர்வு கிடைக்கும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கஸ்டமர்ஸ் வருவாங்க புதிய ஆர்டர் கிடைக்கும் பண வசதி லாபத்தில் உயர்வு நிலை ஏற்படும் கடகம் ராசி மாணவர்கள் அதிர்ஷ்டமான கவனம் நினைவு சக்தி நல்ல ஆசிரியர்களுடைய அனுகிரகத்தைப் பெறப்போறாங்க போட்டித் தேர்வுக்கு தயாராவர்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும் முயற்சிக்கு குரு துணை வரப்போறார் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கடகம் ராசிக்காரர்கள் விரதம் இருக்கணும் மஞ்சள் நிற உடையை பயன்படுத்தணும் மஞ்சள் நிறப்பூ பூ கொள்ளணும் கடலை பருப்பு நெய்வேத்தியமாகக் கொடுக்கணும் குரு பகவானையும் குரு தக்ஷிணாமூர்த்தியையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு வீட்ல கட்கண்டு பிளஸ் பால் அபிஷேகம் குருவுக்கு கொடுக்கிறது நன்மை காலையில ஆறு மணிக்கு ஓம் குருவே நமக மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் கரைஞ்சு போயிரும் உங்களை பத்தி யார் என்ன பேசினாலும் யாருக்கும் உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது உங்களுடைய அமைதிதான் உங்களுடைய பலம் உங்களுடைய உயர்வுதான் நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதில் பழி வாங்குற அவசியமே கிடையாது குரு வந்துட்டாரு நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையே மத்தவங்களுக்கு வயிறு எரியிற அளவுக்கு சிறப்பா நீங்க வாழப்போறீங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யார கண்டும் அச்சப்படாம கடவுள கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும் வேற யார கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக பறைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாது உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை வாழ்க்க தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க